வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான ஆனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை இனிமையான பேச்சுக்கு சொந்தக்காரர்கள், பாசமிக்கவர்கள், அதே நேரத்தில் செய்தொழிலில் அதிக ஆர்வமும் ஒரு நேர்மையையும் உடையவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் கிரகங்கள் எப்படி எங்கே நிற்கின்றன என்று பார்ப்போம். அதாவது உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. அத்தியாவசிய செலவுகளும் ஆடம்பர செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லிவிடலாம். உங்களுக்கு லாபாதிபதியாக இருக்கக்கூடிய குரு தனஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு பண தேவைகள் என்பது வரவே வராது. அதே நேரத்தில் பண தேவைகள் உடனே பூர்த்தியாகிவிடும். ஒரு சிலருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம் எல்லாம் நீங்கள் நினைத்தபடியே நடக்கும். எதற்கும் நீங்கள் கவலைப்படாமல் இந்த மாதத்தை எளிமையாக மகிழ்ச்சியுடன் கடந்து விடலாம். ஆனி மாதம் எட்டாம் தேதி கடக ராசியில் சென்று புதன் பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஐந்து இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தனாதிபதியாகவும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும் விளங்குபவர். புதன் சகாயஸ்தானத்திற்கு வரும்பொழுது உங்களுடைய மனதில் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அது உடனுக்குடன் நடந்துவிடும். கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறைந்து நிம்மதியாக இருப்பீர்கள். உடன் பிறந்தவர்களின் அனுசரணையான போக்கு உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். நிகழ்கால தேவைகளை எல்லாம் உங்களுடைய நெருங்கிய நண்பர்கள் பார்த்து கொள்வார்கள். ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷப ராசியில் சென்று சுக்கிர பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கும் பொழுது அற்புதமான பலன்கள் எல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் எந்த நேரத்தில் எதை செய்ய நினைக்கிறீர்களோ அதை அப்படியே செய்து முடிக்கும் அளவிற்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் என்பது கிடைக்கும். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஒரு ஏற்றமான காலம் என்று இந்த காலத்தை சொல்லலாம். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பழைய தொழிலை விட்டுவிட்டு புதிய தொழில் தொடங்க உங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த மின்சாதன பொருட்கள் மற்றும் ஆபரணங்களை வாங்கும் யோகம் உங்களுக்கு உண்டு. மாதம் முழுவதுமே கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானை சிம்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பார்க்க போகிறார். சனியோடு ராகுவும் கூட்டு கிரக சேர்க்கையாக இருக்கிறார்கள். மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும் நீங்கள். அதே நேரத்தில் ஆரோக்கிய தொல்லைகள், மருத்துவ செலவுகள் குடும்பத்தில் யாருக்கேனும் ஏற்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கெல்லாம் புது புது திருப்பங்கள் மூலம் நல்ல நிகழ்வுகள் நடக்கும். மாணவர்களாகவோ மாணவிகளாகவோ இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் சேமிப்புகள் அதிகரிக்கும். உங்கள் பெயரிலேயே நீங்கள் சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதத்திலேயே உங்களுக்கு உண்டு. முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய மாதம் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி வக்கரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பது பத்து இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்கரம் பெறுவது அவ்வளவு நல்லது அல்ல என்றுதான் சொல்ல வேண்டும். பெற்றோர் வழியில் உங்களுக்கு மனக்கசப்புகள் ஏற்படலாம். உறவினர்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய காலகட்டம். மகிழ்ச்சியாக இந்த மாதத்தை கடந்து விடுங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.